ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அப்பா நானே வந்துவிட்டேன். நீ உன் வாழ்வில் எவ்வளவோ துன்பங்களை அனுபவித்து விட்டாய். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது? எனக்காக உதவி செய்யவும் என்னை புரிந்து கொள்ளவும் யாருமே இல்லையா என்று மேலும் மேலும் கவலை கொள்கிறாய். என் அன்பு செல்லமே, உனக்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் உன் கர்ம வினைப்படியே நடக்கின்றது. ஒரு மனிதன் தன் வாழ்வில் அதிக துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறான் என்றால் அவன் வாழ்வு உயரப்போகின்றது என்று அர்த்தம். என் செல்லமே, உனக்கு ஏற்படும் துன்பங்கள் கஷ்டங்களை கண்டு ஒருபோதும் பயந்து விடாதே. என் செல்லமே, வெகு விரைவில் உன் வாழ்வில் அனைத்தும் மாறப்போகின்றது. எந்த காரணத்திற்காகவும் உன் தன்னம்பிக்கையை மட்டும் எப்போதும் இழந்து விடாதே. தங்கமே, உனக்கு துணையாக உன் அப்பா எப்போதும் கூட இருப்பேன். ஓம் நம சிவாய.